Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பராக ஒரு lunch combo பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக ஒரு புளி குழம்பும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த முட்டைகோஸ் கேரட் பீன்ஸ் பொரியலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் ஆயில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் கடுகு உளுந்தும் நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி செவந்து வரணும். அப்போ தான் நமக்கு பொரியல் டேஸ்டியாக இருக்கும். இதில் ஒரே ஒரு சின்ன ஆனியனாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியனும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போது காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவே கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு கால் கிலோ அளவு முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா சாப்பரில் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரே ஒரு கேரட்டும் ஒரு நாலஞ்சு பீன்ஸும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து பொரியல் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆயிலே ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, வேகிற அளவுக்கு மட்டும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கையால் தெளித்து விட்டுக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு தண்ணியே நமக்கு காய்க்கு போதுமானதாக இருக்கும். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு வெந்தாலே போதும், காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆகிடுச்சி. நான் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருக்கேன். நல்லா தண்ணி ஃபுல்லாக வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு நாலு சீல் அளவுக்கு தேங்காவை திருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக நம்ம பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம puli kuzhambu ரெடி பண்ணிக்கலாம். சட்டியில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே தாளிப்பு வடகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகம் இல்லைன்னா பரவாயில்ல. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வாசம் வரும். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ண வேணாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பற்களை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப தட்டக்கூடாது, ஒன்று பாதியமாக தட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்ல மணம் வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் சேர்க்கும் போது puli kuzhambu ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த டைம்லேயே நம்ம குழம்ப கூட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறதுனால நல்லா ஊறியிருக்கு பாருங்கள். இப்போது நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த புளியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். நான் அதிகமாக புளி சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் புளி ஜாஸ்தி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதிலே வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கலாம். இப்போது தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதிலே வந்து தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். தக்காளியை வந்து வதக்காமல் இந்த மாதிரி குழம்புல நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்புல சேர்த்துட்டு நம்ம குழம்பு தாளிக்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழம்புல வதக்கி சேர்க்காம இந்த மாதிரி ஒரு டைம் வந்து கிராமத்து ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக வரும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் கத்திரிக்காய்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், கத்திரிக்காய் கலர்லாம். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்ப நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து வதக்காமல் சேர்க்கறதுனால பச்சை வாசனை இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு கூட்டும் போதே கூட மஞ்சள் பொடி சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நமக்கு திக்காகி வரணும். அதனால் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வேக விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. குழம்பு ஓரளவு திக்காகிருக்கு. இந்த டைமில் ஒரே ஒரு முருங்கைக்காய், பெரிய சைஸ் முருங்கைக்காய் நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் சேர்க்கும்போது நமக்கு puli kuzhambu ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த குழம்போட வாசனையே சூப்பராக இருக்கும். குழம்பு பாருங்கள் நல்லா நமக்கு கொதிச்சு வருது. இந்த டைம்லேயே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். குழம்ப மறுபடியும் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு கொதிச்சாலே நல்லா திக்காகி வந்துடும். அதனால் காய் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு மறுபடியும் ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி கொதிச்சு வந்துருச்சு. காயும் எல்லாமே வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே சமயம் கேஸ் புளிப்பு வந்து ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த புளிப்போட அந்த எருப்புத்தன்மைன்னு சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு புளிப்பு காரத்தை எல்லாத்தையுமே சமப்படுத்தி விடும். அதுக்காக தான் நம்ம ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கோம். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பரான lunch combo. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.